ஆற்று அறவினைக் கழகம் முன்னெடுக்கும் நூல் அகம் ஒலிபெயர்ப்பு. நூல் மிர்தாதின் புத்தகம். அத்தியாயம் இருபத்தி இரண்டு. ஆண், பெண், திருமணம், பிரம்மச்சரியம் இவற்றை வெல்பவர்.
அத்தியாயம் இருபத்தி இரண்டு. ஆண், பெண், திருமணம், பிரம்மச்சரியம் இவற்றை வெல்பவர். மிர்தாத்: நரோண்டா, என் நன்றியுள்ள ஞாபகமே, இந்த அல்லி மலர்கள் உம்மிடம் என்ன சொல்கின்றன? என் காதில் எதுவும் விழவில்லை குருவே. நாங்கள் நரோண்டாவை நேசிக்கிறோம். எமது அன்பின் பரிசாக எமது நறுமணம் கமழும் ஆத்மாக்களை மகிழ்ச்சியுடன் வழங்குகிறோம் என்று அவை சொல்வது என் காதில் விழுகிறது. நரோண்டா, என் நிலையான இதயமே, இந்த குளத்தின் நீர் என்ன சொல்கிறது உம்மிடம்? என் காதில் எதுவும் விழவில்லை குருவே. நாங்கள் நரோண்டாவை நேசிக்கிறோம். அதனால் அவரது தாகத்தையும் அவரது நேசத்திற்குரிய அல்லிகளின் தாகத்தையும் தணிக்கிறோம் என்று அவை சொல்வது என் காதில் விழுகிறது. நரோண்டா, என்றும் விழித்திருக்கும் என் கண்ணே, எல்லாவற்றையும் கதிரொளி சுடரும் தன் கரங்களில் ஏந்தி தாலாட்டும் இந்த பகல் உம்மிடம் என்ன சொல்கிறது? என் காதில் எதுவும் விழவில்லை குருவே. நான் நரோண்டாவை நேசிக்கிறேன். அதனால் அவரை என் அன்பான குடும்பத்தோடு சேர்த்து என் கதிரொளி கரங்களில் தாளாட்டுவேன் என்று அது சொல்வது என் காதில் விழுகிறது. நேசிப்பதாலும் நேசிக்கப்படுவதாலும் சோம்பல் கனவுகளும் சிந்தனைகளும் கூடுகட்டி குஞ்சு பொறிக்காத அளவுக்கு நரோண்டாவின் வாழ்வு அன்பால் நிரம்பி இருக்கிறதல்லவா? மெய்யாகவே மனிதன் பிரபஞ்சத்தின் குழந்தை. எல்லா பொருள்களும் அவன் மீது அதிக அன்பு காட்ட விரும்புகின்றன. ஆனால் அத்தகைய வரம்பு மீறிய அன்பினால் கெட்டு போகாதவர்கள் சிலரே. அன்பு காட்டும் கையை கடிக்காதவர்கள் மிக மிக சிலரே. கெட்டு போகாதவர்களுக்கு பாம்பு கடியும் அன்பு முத்தமாகும். ஆனால் கெட்டு போனவர்களுக்கோ அன்பு முத்தமும் பாம்பு கடியாகும். அப்படித்தானே சமோரா? நரோண்டா: குரு இவ்வாறு பேசிய போது சமோராவும் நானும் வெயில் காயும் பிற்பகல் வேளை ஒன்றில் மடாலயத்தின் பூங்காவிற்கு நீர் பாய்ச்சி கொண்டிருந்தோம். எப்போதும் கவனக்குறைவாகவும் உற்சாகம் இல்லாமலும் தலைகுனிந்தும் இருக்கிற சமோரா குருவின் கேள்வியால் திடுக்கிட்டு திகைத்து போனார்.
சமோரா, குரு சொல்வது உண்மை. அது உண்மையாகத்தான் இருக்க முடியும். மிர்தாத், உங்கள் விஷயத்தில் அது உண்மைதானே சமோரா? நீங்கள் பல அன்பான முத்தங்களால் நஞ்சேற்றப்பட்டவர்தானே? நஞ்சூட்டப்பட்ட உமது அன்பை நினைத்து நீங்கள் இப்போது வேதனைப்படுகிறீர்கள் அல்லவா? சமோரா கண்ணீர் பெருக்கியபடி குருவின் காலில் விழுந்து, ஆ குருவே, இதயத்தின் அடியாழத்தில் எனது ரகசியத்தை உங்கள் பார்வையிலிருந்து மறைத்து வைக்கும் சிறுபிள்ளைத்தனத்தையும் வீண் முயற்சியையும் என்ன சொல்ல? மிர்தாத் சமோராவை மேலே எழுப்பி, அதை இந்த அல்லி மலர்களிடமிருந்து மறைப்பது கூட எவ்வளவு சிறுபிள்ளைத்தனமான வீண் முயற்சி. எனக்கு தெரியும், என் இதயம் தூய்மையானது அன்று. காரணம், நேற்றிரவு நான் மோசமான கனவு கண்டேன். இன்று என் இதயத்தை தூய்மைப்படுத்திக் கொள்வேன். என் குருவே, உங்கள் முன்னால் அதை நிர்வாணமாக்கி நிறுத்துவேன். நரோண்டாவுக்கு முன்னாலும் தான், இந்த அல்லி மலர்களுக்கு முன்னாலும், அதன் வேர்களில் நெளியும் புழுக்களுக்கு முன்னாலும் தான். என்னை நசுக்கிக் கொண்டிருக்கும் என் ஆத்மாவின் பாரத்தை நீக்குவேன். இந்த தளர்நடை தென்றல் உலகின் எல்லா உயிர்களையும் நோக்கி மெல்ல வீசட்டும். என் இளமை பருவத்தில் கன்னி ஒருத்தியை காதலித்தேன். விடிவெள்ளியை விட அழகானவள் அவள். என் விழிகளுக்கு உறக்கம் எவ்வளவு இனியதோ அதைவிட இனியது அவள் பெயர் என் நாவுக்கு. ஹோக்லா என்பது அவள் பெயர். நீங்கள் பிரார்த்தனை பற்றியும் இரத்த ஓட்டம் பற்றியும் பேசிய போது உமது சொற்களை நான் நல்ல மருந்தாய் குடித்தேன். இதுவரை ஹோக்லாதான் என் இரத்தத்தை சூடேற்றி அதிகாரம் செலுத்தி ஆட்டி படைத்தவள். அவளது காதல் அழிவற்றதாய் தோன்றியது. அவளது காதலை நான் மோதிரமாக அணிந்து கொண்டேன். மரணம் எனக்கு அஞ்சல்காரரின் மேல் அங்கியாக தோன்றியது. எல்லா நேற்றைய தினங்களை விடவும் நான் மூத்தவனாக உணர்ந்தேன். வரப்போகும் எல்லா நாளைய தினங்களை விடவும் நான் இளையவனாக உணர்ந்தேன். என் கைகள் சொர்க்கத்தையே தாங்கி நின்றன. என் கால்களே பூமியை சுழல விட்டன. என் இதயத்தில் பல பல ஒளிரும் கதிரவன்கள். ஒரு நாள் ஹோக்லா இறந்து போனாள். சமோரா எரியும் பீனிக்ஸ் பறவையானான். மிஞ்சியது சாம்பல். சூடு குறைந்து போன அந்த சாம்பல் குவியலில் இருந்து இப்போது ஒரு புதிய பீனிக்ஸ் பறவை பிறந்திருக்கிறது. அஞ்சா நெஞ்ச சிங்கமான சமோரா இப்போது ஒரு பயந்த முயலாகிவிட்டான். வானத்தை தாங்கி நின்ற தூணான சமோரா தேங்கிய குட்டையில் வீழ்ந்து கிடக்கும் இடிபாடு ஆகிவிட்டான்.
நான் சமோராவை மீட்டு கொண்டு வந்திருக்கிறேன். இந்த மடாலயத்தின் மங்கிய நினைவுகளிலும் நிழல்களிலும் உயிரோடு என்னை புதைத்து விடவே நான் இங்கு வந்து சேர்ந்தேன். ஒருவர் இந்த மடாலயத்தில் இறந்துவிட்ட நல்ல வேளையில் நான் இங்கு வந்து சேர்ந்தேன். அதனால் என்னை உள்ளே ஏற்றுக்கொண்டார்கள். பதினைந்து ஆண்டு காலமாக மடாலய தோழர்கள் என்னை பார்த்தும் என் பேச்சை கேட்டும் வருகிறார்கள். ஆனால் இந்த சமோராவின் ரகசியங்களை அவர்கள் கேட்டதும் இல்லை, பார்த்ததும் இல்லை. மடாலயத்தின் புராதன சுவர்களும் இருண்ட வழிகளும் கூட அதை அறியாதிருக்கலாம். ஆனால் இந்த தோட்டத்தின் மரங்களும் மலர்களும் பறவைகளும் கொஞ்சம் அறிந்திருக்கக்கூடும். ஆனால் எனது யாழின் நரம்புகள் நிச்சயமாக உங்களுக்கு அதிகம் சொல்லக்கூடும். குருவே, நான் சொல்வதை காட்டிலும் என்னவளை பற்றி இவை அதிகம் சொல்லக்கூடும். உமது சொற்கள் ஜமோராவின் சாம்பலை சூடாக்கி புதிய ஜமோரா பிறக்க உறுதியளிக்கின்றன. அவள் என் கனவில் வந்து என் குருதியை கொதிக்க வைக்கிறாள். பருத்த செங்குத்து பாறைகள் மேல் என்னை தூக்கி எறிகிறாள். இந்த நாளின் யதார்த்த பாறைகளின் மேலும். யதார்த்தமோ எரிந்தடங்கிய தீப்பந்தமாக இருக்கிறது. பரவச பச்சை குழந்தையாய் உயிரற்ற சாம்பலாய் இருக்கிறது. ஓ ஹோக்லா ஹோக்லா, என்னை மன்னியுங்கள் குருவே, என் கண்ணீரை கட்டுப்படுத்த முடியவில்லை. சிறிதளவு சிறிதளவு சதை என்றாலும் அது சதைதானே. என் சதை மீது இரக்கம் காட்டுங்கள். இந்த சமோராவிடம் இரக்கம் காட்டுங்கள். மிர்தாத், இரக்கத்திற்கே இரக்கம் தேவைப்படுகிறது. மிர்தாதிடம் அது இல்லை. ஆனால் அனைத்து பொருள்களின் மீதான அன்பு ஏராளமாக இருக்கிறது. சதைக்கும் இவனிடம் அன்பு உண்டு. ஆத்மாவுக்கு அதிகமாகவே உண்டு. நிறைந்த சதை உருகி உருகி உருவமற்று போய்விடும். மிர்தாத் தனது அன்பால் சாம்பலில் இருந்து ஜமோராவை உயிர்ப்பிப்பான். அவனை வெற்றியாளனாக்குவான். வெற்றியாளனுக்கே நான் உபதேசிக்கிறேன். ஒன்றுபட்டு ஒன்றிணைந்த மனிதன் தனக்கே எஜமானன். பெண் மீது கொண்ட காதலால் மனிதன் கைதியாகிறான். காதலால் ஆணை அடிமையாக்கிய அவளும் அவனும் சுதந்திரம் என்ற மணிமகுடத்திற்கு தகுதியற்றவர்கள். ஆனால் காதலால் பிரிக்க முடியாதபடி, இருவராய் அடையாளம் காண முடியாதபடி ஒன்றாகிவிட்டவர்கள் அந்த பரிசுக்கு தகுதி பெற்று விடுகிறார்கள். காதலரை வெல்லும் காதல் காதலே அன்று. இரத்தமும் சதையும் சாப்பிட்டு வளரும் காதல் காதலே அன்று. ஆண் பெண் பிள்ளைகளை பெறவும் உடலின் பந்தத்தை உறுதிப்படுத்துவதற்காகவும் ஆண் பெண்ணிடையே ஏற்படும் ஈர்ப்பு காதலே அன்று. வெற்றியாளனுக்கே நான் உபதேசிக்கிறேன். அவன் ஃபீனிக்ஸாக இருப்பான். அவன் ஆணாக இருக்க பூரண சுதந்திரம் பெற்றிருப்பான். ஒரு பெண்ணாக இருக்கவும் பக்குவமாக இருப்பான்.
வாழ்க்கையின் இறுகிய பிரதேசங்களில் உள்ளது போல் ஆணும் பெண்ணும் ஒருவரே. வாழ்வின் அரிய பிரதேசங்களில் அவர்கள் ஒருவரே. இருவருக்கும் இடையில் உள்ள இடைவெளி இருமை என்ற மாயையின் ஆதிக்கத்துக்கு உட்பட்ட நிரந்தரத்தின் ஒரு சிறு துணுக்கு மட்டுமே. முன்னால் பின்னால் என்ற அம்சங்களை அறியாதவர்களால் மட்டுமே அந்த துணுக்கை காண முடியும். அது ஒரு துணுக்கன்று, அதுவே நிரம் நிரந்தரம்தான் என்று. இருமையே வாழ்வின் அடிப்படை என்று நம்பிக்கை கொண்டவர்கள் வாழ்வின் சட்டமே ஒருமைதான் என்பதை உணர மாட்டார்கள். இருமை காலத்தின் ஒரு கட்டம். அது ஒருமையிலிருந்தே புறப்பட்டு ஒருமையை நோக்கியே செல்லும். எவ்வளவு விரைவாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் குறுக்கீடு செய்கிறீர்களோ அவ்வளவு விரைவில் உமது சுதந்திரத்தை தழுவிக்கொள்வீர்கள். ஆணும் பெண்ணும் ஒன்றுதான் அன்றி வேறென்ன? மனிதனுக்கு அந்த உள்ளுணர்வு இல்லை. இருவரும் ஒரே முறுக்கிய நூலின் நூலிழை பிரிகள். அவன் இருமை என்னும் நஞ்சை குடிக்காமல் இருந்தால் மட்டுமே ஒருமை தேனை சுவைக்க முடியும். மிகுந்த ஆவல் கொண்டு மன உறுதியுடன் அதை தேடுக, நாடுக, நாடி பெறுக. எல்லாவற்றினும் மேலோங்கிய சுதந்திரத்தை அந்த ஒருமையின் மூலம் பெறுக. ஆண் குதிரை கனைத்து பெண் குதிரையை அழைக்கட்டும், பெண் மான் ஆண்மானை அழைக்கட்டும். இயற்கை தூண்டுகிறது, ஆசீர்வதிக்கிறது, அவற்றின் செயல்களை பாராட்டுகிறது. இனவிருத்தி என்ற ஒரு அம்சத்தை விட மேலான உள்ளுணர்வு எதுவும் அவற்றிற்கு இல்லை. ஆணும் பெண்ணும், ஆண் குதிரை பெண் குதிரை, ஆண்மான் பெண் மான்களை விட்டு இன்னும் வெகு தூரத்தில் இல்லை என்பதால் சதையின் இருண்ட தனிமைக்குள் ஒருவரை ஒருவர் நாடிக்கொள்ளட்டும். திருமணம் என்ற அங்கீகார பிணைப்பின் மூலம் அங்கீகரிக்கப்பட்ட படுக்கை அறையில் அவர்கள் ஒன்றிணைந்து கொள்ளட்டும். அவர்கள் தமது கருத்தரிக்கும் ஆற்றலின் ஆதரவில் தமது கர்ப்பப்பைகளை வளமாக்கிக் கொண்டு மகிழட்டும், உயிர்களை பெருக்கட்டும். இயற்கை அவர்களுடைய ஆதரவாளராகவும் தாதியாகவும் மகிழ்ச்சியுடன் இருக்கும். இயற்கை முட்களை மறந்து விடாமல் கொத்து கொத்தாய் ரோஜா மலர்களை வழங்கும். இத்தகைய வாய்ப்பு பெற்ற ஆணும் பெண்ணும் தாம் ஒன்று கூடுவது இன்னும் உடல் அளவில்தான் என்றாலும் அது சதைகளின் சேர்க்கை அல்ல என்பதையும் சதையிலிருந்து விடுபட்டு சுதந்திரம் பெறுகின்ற விருப்பத்தினால் என்பதையும் அவர்கள் உணர்ந்தாக வேண்டும். அந்த பாதையில் ஏற்படுகிற தடைகள் எல்லாம் பரிபூரண ஒருமைக்கும் புனிதமான புரிதலுக்கும் ஏற்படுகிற இடையூறுகள் என்பதை அவர்கள் உணர வேண்டும். இறுக்கமான, சரியாக அளக்கப்பட்ட, வரையறுக்கப்பட்ட, மிக விரிவாக ஆராய்ந்து காணப்பட்ட, எல்லா பக்கங்களிலும் உறுதியாக கட்டமைக்கப்பட்ட ஒன்றுதான் உடலுறவு. அது இயற்கையானது என்று மக்கள் அடிக்கடி பேசுவதை கேட்டிருப்பீர்கள். உடலுறவு வேட்கையை நிறைவுபடுத்துவது மனித இயற்கை.
அதற்கு கடிவாளம் போட்டு மடைமாற்றம் செய்ய முயன்றால் அது இயற்கைக்கு விரோதமாகும் என்றும் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த சிறுபிள்ளைத்தனமான பேச்சுக்கு காது கொடுக்காதீர்கள். மனிதன் மிக மிக விசாலமான அம்சம் கொண்டவன், கணிக்கப்பட முடியாதவன். அவனது திறமைகள் பன்முகப்பட்டவை. அவனுடைய வலிமை தீர்ந்து போகாதது. இப்படிப்பட்டவனை சுற்றி மதில்கள் எழுப்புகிற எழுப்புகிறவரிடம் எச்சரிக்கையாக இருங்கள். சதை மிகப்பெரிய மரியாதையைத்தான் மனிதனுக்கு வரி விதிப்பாக செய்கிறது. ஆனால் அவன் ஒருமுறைதான் வரி வரி செலுத்துகிறான். நிரந்தரத்திற்கு அடிமையாக இருக்க உங்களில் யார் தயார்? அரச வாழ்வின் நுகத்தடியையும் மரியாதைகளையும் தூக்கி எறிய எந்த அடிமைத்தனம் தயாராக உள்ளது? மனிதன் அடிமையாக பிறந்தவன் அல்லன். அவனது ஆண்மைக்கும் கூட அவன் அடிமை இல்லை. எல்லா விதமான அடிமைத்தனங்களிலிருந்தும் விடுபட்டு சுதந்திரம் பெற அவன் என்றும் பாடுபட்டு கொண்டே இருக்கிறான். நிச்சயம் அவன் சுதந்திரம் பெற்று விடுவான். வெல்ல வல்லவனை இரத்த உறவு என்ன செய்துவிட முடியும்? தன் மன உறுதியால் அதை தகர்த்து விடலாம். வெற்றியாளன் எல்லாருடைய இரத்தமும் தனக்கு உறவு என்றே உணர்வான். அதனால் அவன் எந்த குறிப்பிட்ட ஒருவரோடும் உறவு கொண்டிருக்க மாட்டான். ஆவல் இல்லாதவர்கள் இனப்பெருக்கம் செய்யட்டும். ஆவல் கொண்டவர்கள் வேறு இனத்தை பெருக்குவார்கள். வெற்றியாளர்களை கூட உருவாக்கி விடுவார்கள். வெற்றியாளர் கூட்டம் கருவறையிலிருந்து தோன்ற மாட்டார்கள். அவர்கள் பிரம்மச்சாரிகளின் இதயங்களிலிருந்து தோன்றுவார்கள். வெற்றியாளன் ஆக வேண்டும் என்ற மன உறுதியால் அவர்களின் ரத்தம் கட்டளை பெற்று இயங்கும். நீங்களும் உங்களை போன்ற பலரும் இந்த உலகில் துறவு மேற்கொண்டு வருகிறீர்கள். ஆனால் நீங்கள் துறவரத்திற்கு வெகு தொலைவில் இருக்கிறீர்கள். ஜமோராவின் நேற்றைய கனவே அதற்கு சாட்சி. மடாலய அங்கி அணிந்து பெரிய இரும்பு வாசல்களுக்குள் கனமான சுவர்களுக்குள் தம்மை அடைத்து கொண்டவர்கள் பிரம்மச்சாரிகள் அல்லர். பல துறவிகளும் துறவினிகளும் ஒழுக்கங்கெட்டவர்களை விட மோசமான ஒழுக்கங்கெட்டவர்கள். அவர்களின் உடல் வேறு உடல்களை தொட்டதில்லை என்று சத்தியம் செய்தாலும் உண்மை அதுதான். இதயமும் மனமும் கொள்வதே துறவு. அவர்கள் துறவிகளின் மடத்தில் இருந்தாலும் சரி, சந்தையில் இருந்தாலும் சரி. என் தோழர்களே, பெண்ணை மகிமைப்படுத்துங்கள், புனிதமானவள் என்று போற்றுங்கள். மனித குலத்தின் தாய் என்றோ மனைவி என்றோ காதலி என்றோ அல்ல. மனிதனின் இரட்டை பிறவி என்பதாலும் சம பங்கு கொண்டவள் என்பதாலும் நீண்டகால உழைப்பாளி என்பதாலும் இருமை வாழ்வில் அல்லல் படுபவள் என்பதாலும் அவளை போற்றி புனிதப்படுத்துங்கள். காலப்போக்கில் இரட்டையர் இணைந்து ஒன்றாவர். வெற்றியாளர் ஆணும் அல்லர் பெண்ணும் அல்லர். அவர் பரிபூர்ண மனிதம்.
வெற்றியாளருக்கே நான் உபதேசிக்கிறேன். ஒன்றுபட்ட மனிதன் தனக்கே எஜமானன். நீங்கள் எல்லாரும் வெற்றியாளர் ஆகும்போது உங்கள் நடுவிலிருந்து மிர்தாத் தன்னை உயர்த்தி கொள்வான். சமோரா, நீங்கள் எங்களை விட்டு பிரிவதை கேட்டு என் இதயம் துயரம் கொள்கிறது. உங்களை தேடி அலைந்து நீங்கள் அகப்படாமல் போகும் நாளில் நான் நிச்சயமாக என் மூச்சை விட்டு விடுவேன். மிர்தாத், சமோரா, நீங்கள் பலவற்றை விரும்பலாம், எல்லாவற்றையும் விரும்பலாம். ஆனால் ஒன்று மட்டும் உங்களால் முடியாது. உங்கள் விருப்பத்திற்கு முடிவு கட்டுவது முடிவு கட்டுவது மட்டும் உங்களால் முடியாது. ஏனென்றால் விருப்பமே வாழ்வு. அதுவே வல்லமை கொண்ட விருப்பம். உயிரோடு இருக்கும் வாழ்வு தான் இல்லாமையை எப்போதும் விரும்பாது. இல்லாதிருக்கும் நிலைக்கும் விருப்பம் என்பது இருக்காது. கடவுளாலும் சமோராவை இல்லாதிருக்க செய்ய முடியாது. நான் பிரியும் நாள் வந்தே தீரும். என் உடலை தேடுகிறவரை நான் அகப்பட மாட்டேன். இந்த பூமியின் வேறு இடத்தில் எனக்கு வேலை இருக்கிறது. எந்த இடத்திலும் என் வேலையை முடிக்காமல் நான் போக மாட்டேன். அதனால் உற்சாகமாக இருங்கள். உங்களை வெல்ல வல்லவராக ஆக்காமல் மிர்தாத் உங்களை விட்டு போக மாட்டான். ஒன்றிணைந்த மனிதராக, பரிபூரண சுய எஜமானராக உங்களை ஆக்கிவிட்டே செல்வேன். சுய ஆதிக்கமும் ஒருமைப்பாடும் நீங்கள் பெற்றுவிடும்போது மிர்தாத் உமது இதயத்தில் நிரந்தரமாக வாழ்பவன் என்பதை கண்டுகொள்வீர்கள். இவனது பெயர் உமது நினைவிலிருந்து என்றும் மறையாது. இப்படித்தான் நான் நோவாவுக்கு உபதேசித்தேன். அப்படியே உங்களுக்கும் உபதேசிக்கிறேன்.